வணக்கம், இது VNR LAW TALKIES. Television அது வந்து நம்ம வாழ்க்கையில வந்து தவிர்க்க முடியாத ஒரு சாதனம். எல்லார் வீட்லயுமே இருக்கக்கூடிய ஒரு பொருள். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஓய்வா இருக்கிறதுனா இன்னைக்கு கையில ரிமோட்டோட தான் எல்லாருமே ஓய்வா இருக்கும். யாருமே இதுல வந்து விதிவிலக்கு இல்லை. அப்ப இந்த வணிகம் வந்து மிகப்பெரிய அளவில் நடக்குது, டெக்னாலஜி சேருது, மக்களுக்கு வந்து ரொம்ப அம்யூஸ்மெண்ட்ஸ் கிடைக்குது. அதே நேரம் வணிக நோக்கு வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு. உங்களுக்கு வந்து விஞ்ஞானம் வந்து மக்களுக்கு வந்து பயனுள்ளதா இருக்கணும், அறிவை ஊட்டக்கூடியதா இருக்கணும், அதே சமயம் எளிதாக கிடைக்கக்கூடியதா இருக்கணும். ஆனா இந்த விஞ்ஞானம்ன்றது நல்லா வளர்ந்துருச்சு. வளர்ந்தால் கூட அதை வந்து மிகப்பெரிய அளவுல வணிக நோக்கில பயன்படுத்துறாங்க. இந்த பதிவு வந்து ஒரு ரிவ்யூ நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரிதான், இல்ல ஒரு விழிப்புணர்வு பதிவு அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரிதான். Dor TV, DOR Dor, Dor TV, the first subscription TV in India. இப்போ டிசம்பர் 1ஆம் தேதி ஒரு 10 நாளைக்கு வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. பெரிய பரபரப்பான பேசுபொருளா இருக்கு. மிகப்பெரிய உள்ள யூடியூபர்ஸ் எல்லாருமே வந்து இதை வந்து வாங்குங்க, இதுல அப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விளம்பரங்கள். ஆனா இதுல என்னமோ ஒரு சமாச்சாரம் இருக்குமே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து VNR LAW TALKIES சார்பா லேசா வந்து உள்ள புகுந்து பார்த்தோம். பார்க்கும்போது பல அதிர்ச்சியான தகவல்கள் இருக்கு. Dor TV, Dor டிவின்றது என்னன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஸ்மார்ட் டிவி, 43 இன்ச்சஸ், 43 இன்ச்சஸோட வந்து உங்களுக்கு வந்து வெறும் 10,799 ரூபா. வெறும் 10,799 ரூபாங்கும் போது ஓரளவுக்கு மிடில் கிளாஸ் மக்கள் எல்லாருமே வாங்கக்கூடிய இதுதான். ஏன்னா ஸ்மார்ட் டிவி 4K, அவன் டோர் OS, அவன் ஒரு OS போட்டிருக்கான். ஏகப்பட்ட OTT, ஏகப்பட்ட கேமிங் ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்கும். சவுண்டு டால்பி எல்லாமே ரொம்ப பிரமாதமா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலையில இந்த விளம்பரம் வந்து மக்களை வந்து ரொம்ப ஈர்க்கக்கூடியதா இருக்கு. நிறைய பேர் வாங்கிட்டாங்க. First week, December first week இது நிறைய பேர் வாங்கிட்டாங்க. இது வந்து ஆன்லைனில் கிடைக்கக்கூடிய ஒரு டிவி. உங்களை ஆஃப்லைன்ல நீங்க உங்க ஊர் கடையில போய் Dor TV வேணும், நம்ம வக்கீல் வந்து சொன்னாரு அப்படின்னா கிடைக்காது. ஆன்லைன்ல மட்டுமே கிடைக்கக்கூடியது. ஸோ அதனாலதான் மக்கள் ஏமாந்துடுறாங்க. ஸோ இதுல வந்து என்ன இருக்குன்னா நிறைய வந்து மக்களுக்கு வந்து பயன் தராத விஷயங்கள், மக்களுக்கு வந்து செலவை கூட்டக்கூடிய விஷயங்கள் இந்த டிவியில இருக்கு. இதுக்கு பேரே வந்து பே டிவி இல்ல சப்ஸ்கிரிப்ஷன் டிவி. இது வந்து 80s 90s 2000லேயே வந்து உங்களுக்கு வந்து அமெரிக்கால வந்து ஏகப்பட்ட இந்த மாதிரியான டிவி வந்து ஏகப்பட்ட ஸ்கேம் ஆகி ஏகப்பட்ட இது வந்து அங்க டைலூட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்தியால இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வருது. இது என்னன்னா உங்களுக்கு தெரியும், டிவின்றது ஃபர்ஸ்ட் வந்து தூர்தர்ஷன் வந்துச்சு, அடுத்து வந்து சன் டிவி வந்துச்சு. உங்க கேபிள் டிவி ஆபரேட்டர் என்ன செய்வாருன்னா உங்களுக்கு ஒரு 4-5 படத்தை போட்டு விடுவாரு. ஞாயிற்றுக்கிழமை ஆனா எம்ஜிஆர் படம் போடுங்க, இல்ல சிவாஜி படம் போடுங்க, ரஜினி படம் போடுங்கன்னா உங்களுக்கு நீங்க வந்து எழுதி கேபிள் டிவி ஆஃபீஸ்ல போய் எழுதி போட்டீங்கன்னா அவர் அந்த படத்தை கூட ஒளிபரப்புவாரு. அது போக தூர்தர்ஷன் சேனல்ஸ் வரும். இவ்வளவுதான் இருந்துச்சு. 30 ரூபா 40 ரூபா இவ்வளவுதான் 90ஸ்ல வந்து இவ்வளவுதான் இருந்துச்சு நமக்கான சேனல்ஸ். ஸோ அதுக்கப்புறம் வந்து மிகப்பெரிய அளவுல இந்த மார்க்கெட் வந்து பூம் ஆகுது. கலைஞர் வந்து எல்லாரும் வீடு வீடுக்கு டிவி கொடுத்தாரு. தமிழ்நாட்டுல வந்து இது அதனால சேட்டலைட் சேனல்ஸ் எண்ணற்ற சேட்டலைட் சேனல்ஸ் வருது. உங்களுக்கு 96 97க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா pay channels first time introduce ஆகுது. உங்களுக்கு தெரியும் ESPN star. அப்பதான் வந்து கேபிள் டிவி ரேட் வந்து நமக்கு ஃபர்ஸ்ட் டைம் கூடுது. என்னன்னா இது வந்து உங்களுக்கு வந்து அனலாக்ல வந்துட்டு இப்போ வந்து டீகோடர் வச்சு உங்களுக்கு தெரியும், உங்க ஆப்ரேட்டர் வந்து ஒரு டிஷ், ஒரு 12 ஃபீட் டிஷ், பெரிய டிஷ் அவர் ஆஃபீஸ்ல வச்சிருப்பாரு. அதுல வந்து சேனல்ஸ் எடுப்பாங்க. எடுத்து எது எது ஃப்ரீயா வருதோ எல்லாத்தையும் அனுப்பி விடுவாங்க. இப்ப ESPN star வந்து வந்துகிட்டு இருந்தது பே சேனல் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து இது பண்ணி அனுப்புறாங்க. அப்ப நீங்க அதை டீகோட் பண்ணணும், டீகோடர் வாங்கணும். அதாவது உங்க கேபிள் டிவி ஆப்ரேட்டர் டீகோடர் வாங்கணும் போது உங்க கேபிள் டிவி ஆப்ரேட்டர் நான் டீகோடர் வாங்கணும், மாசம் மாசம் உங்களுக்கு எத்தனை கஸ்டமர் இருக்காங்களோ அந்த அளவுக்கு எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி பணம் கேட்கறாங்க. பே சேனல்ஸ் அப்படின்னு சொல்லி 90ஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் வருது. அந்நேரம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா world cup, cricket matches, one day internationals, WWF எல்லாம் வந்துகிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அதை தவிர்க்க முடியாது. எல்லா பொதுமக்கள் வந்து அதை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறாங்க. கிரிக்கெட் ஃபீவர் வந்து இப்ப இருக்கிற ஜாஸ்தி ஆயிடுச்சு 90ஸ்ல. அப்ப ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்ப பே சேனல்ஸ் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து இதோட சப்ஸ்கிரிப்ஷன் ரேட்டு கூடுது, கேபிள் டிவியோட ரேட்டு கூடுது. உங்களுக்கு மாசம் மாசம் காசு ஒரு 70 ரூபா 80 ரூபா அந்நேரம் கூடுதுன்னா அவ்வளவுதான். அப்ப அடுத்து வந்து இதே ஃபிளரிஷ் ஆகி அங்கங்க எம்எஸ்ஓக்கள், இப்ப சன் டிவி எம்எஸ்ஓக்கள்னா ஒரு ஆபீஸ் போட்டுருவாங்க. அவங்ககிட்ட வந்து சேனல்ஸை வாங்கி இப்ப கேபிள் டிவி ஆபரேட்டர் எப்படி தனியா டிஷ் வச்சு ஒவ்வொரு ஆபரேட்டரும் அவங்களே வந்து ஒரு எம்எஸ்ஓ மாதிரி செயல்பட்டு உங்களுக்கு வந்து ஒரு மெயின் ஆபீஸ் மாதிரி எல்லாரும் வீடு வீடு கொடுத்துக்கிட்டு இருந்தப்பெல்லாம் ஒரு மெயின் ஆபீஸ், ஒரு கார்பரேட் ஆபீஸ் வந்துடும். அங்க வந்து அரசு கேபிள் டிவியோ இல்ல ஹாத்வேவோ இல்ல சன் டிவியோ அங்க இருந்து இந்த மாதிரியான நிறுவனங்கள்ல இருந்து உங்க ஆபரேட்டர் வந்து சிக்னல்ஸை வாங்கி உங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் மட்டும் பண்ணுவார். அதுக்கு அவர் ஒரு இதை வாங்கிக்கிடுவாரு. எல்லாரும் இதுக்கான இது கிடைச்சு போகும். அப்ப ஒரு 100 ரூபாய் அப்படி ஆயிருது. உங்களுக்கு வந்து சேனல்ஸோட ரேட்டு கூட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுதான் வந்து டெலிவிஷனோட கேபிள் டிவி நம்மளுடைய தொலைக்காட்சி சேனல்களோட ஒரு சின்ன வரலாறு. சரியா? அப்ப இந்த இதுக்கு மாற்றா தான் சப்ஸ்கிரிப்ஷன் டிவின்னு இப்ப டிஓஆர் டோர் கொண்டு வர்றாங்க. இதுல என்ன ஆகுதுன்னா, நீங்க ஒரு டோர் டிவி வாங்கினா நீங்களே ஒரு எம்எஸ்ஓ மாதிரி, அது நீங்களே ஒரு கண்ட்ரோல் ஆஃபீஸ் மாதிரி. என்னன்னா எல்லா சேனலுக்கும் நீங்களே நேரடியா பணம் கொடுக்க போறீங்க. முதல்ல கேபிள் டிவி ஆபரேட்டர் டிஷ் வச்சு அவரு உங்களுக்கு வீடு வீடு கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அடுத்து எம்எஸ்ஓக்கள் சொல்லக்கூடிய ஹாத்வேவோ சன் டிவியோ அரசு கேபிள் டிவியோ அவங்க ஒரு கண்ட்ரோல் ரூம் மாவட்டத்தோறும் போட்டு மாவட்ட கேபிட்டல்ல இருந்து உங்க கேபிள் டிவி ஆபரேட்டர் சிக்னல் கொடுக்கும், அவர் உங்க வீட்டுக்கு கொண்டு கொடுத்தாரு. இப்போ உங்க வீட்டுக்கு நீங்க ஒரு டிவி, டோர் டிவி வாங்குனீங்கன்னா நீங்களே எல்லா சேனலுக்கும் ஓடிடிக்கு பணம் கொடுக்கணும். இது ஒரு ஃபர்ஸ்ட் பிரச்சனை. இதுல வந்து வேம்போக்கா பார்க்கும்போது ஒரு 4K 43 inches வெறும் 10,799 ரூபா, 10,800 ரூபா அப்படிங்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். எல்லாரும் எளிதா ரீச்சில் மக்களுக்கு வந்து மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு வந்து ஒரு ரீச்சில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஆனா இதுல வந்து சப்ஸ்கிரிப்ஷன் சொல்லி மாசம் மாசம் நீங்க 800 ரூபா கட்டாதான் 799 ரூபா, ரவுண்டா 800 ரூபான்னு வச்சுக்கோங்க. 800 ரூபா கட்டணும். 800 ரூபா மாசம் மாசம் இதுக்கு கட்டினா தான் அந்த ஆப்புக்குள்ளே நீங்க போக முடியும். இது பெரிய ஒரு டிமெரிட். இதுல என்ன இருக்குன்னா, நீங்க ஒரு மாசம் கட்டலைன்னா கூட காலைல எந்திரிச்சு டிவி போட்டீங்கன்னா அது வெறும் பிளாஸ்டிக் பாக்ஸ் தான், வேலை பார்க்காது. நீங்க ஒரு நார்மல் டிவியில போங்க, பிராண்டட் டிவி ஏதோ ஒரு சாம்சங் ஏதோ ஒன்று வச்சிருக்கீங்கன்னு வைங்களேன், அதுல நீங்க ஒரு பென்ட்ரைவ் போட்டோ இல்ல உங்களோட அரசு கேபிள போட்டோ இல்ல உங்களோட டிடிஹெச் சேனல் அந்த பின்ன போட்டோ நீங்க படம் பார்ப்பீங்க சாதாரண டிவியில. இதுல அப்படி செய்ய முடியாது. நீங்க மாசம் மாசம் 800 ரூபா கட்டினா தான் டிவியே ஓப்பன் ஆகும். இது எவ்வளவு பெரிய ஆபத்து, இது எவ்வளவு பெரிய ஆபத்து. இத வந்து நிறைய யூடியூபர்ஸ் ப்ரமோட் பண்றாங்க, விளம்பரங்கள் நிறைய வருது. இது மக்கள் வந்து அவ்வளவு அறியாமையில் இருக்காங்கன்னு நினைக்கிறாங்களா? இது வந்து எவ்வளவு பெரிய ஆபத்து. இதுல இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, வைஃபை, அன்லிமிட்டெட் வைஃபை உங்களுக்கு இருக்கணும். அன்லிமிட்டெட் வைஃபைனா உங்களுக்கு வந்து ஒரு மாசத்துக்கு வந்து 700 ரூபாய் இல்ல 1000 ரூபாய் வரைக்கும் ஃபைபர் இதாகும் செலவு. அப்ப 800 ரூபா மாசம் மாசம் கட்டணும், வைஃபைக்கு 800 ரூபாயில இருந்து 1000 ரூபாய் கட்டணும். அப்ப இது 2000 ரூபாய். நீங்க 12 months வந்து இதுக்கு 800 ரூபாய் தனியா கட்டி ஆகணும். ஆப்ஸுக்கு, ஓடிடி ஆப்ஸ்க்கு வந்து நீங்க தனியா அதுக்கு கட்டி ஆகணும். அப்ப நீங்க ஒரு 1 இயர் கழிச்சு பார்க்கும்போது இதனோட காஸ்டே வந்து உங்களுக்கு குறைஞ்சது 30,000ல இருந்து 40,000. சாதாரணம் சாதாரணம். உங்க போன்ல இருக்கிற இதை வச்சுலாம் நீங்க அரை மணி நேரம் கூட அதுல நெட்டு போட்டுல நீங்க பார்க்க முடியாது. அப்ப ஒரு அன்லிமிட்டெட் வைஃபை வேணும் உங்களுக்கு, அன்லிமிட்டெட். அப்ப அது குறைஞ்சது 700 ரூபாயில இருந்து 1000 ரூபாய் வரைக்கும். ஸோ வைஃபையும் நீங்க தனியா போடணும். மாசம் மாசம் டிவி ஓபன் பண்றதுக்கே நீங்க 800 ரூபா கட்டி ஆகணும். டிவியை காலையில சுவிட்ச் போடுறதுக்கு 800 ரூபா கட்டி ஆகணும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மாதிரியான சர்வாதிகாரமான மனப்பான்மை, மக்களை செயல்பட விடாம மக்களை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர மாதிரியான ஒரு தவறான ஒரு அணுகுமுறை. டெக்னாலஜி வந்து இது சாதாரணமா வந்துகிட்டு இருந்த ஸ்டார் டிவி வந்து எப்படி ஃபர்ஸ்ட் டைம் அதை கோடிஃபை பண்ணி டீகோடர் வச்சு உங்க கேபிள் டிவி ஆபரேட்டர் வந்து டீகோட் பண்ணி உங்களுக்கு பழையபடி நல்லா கொடுப்பாரு. டீகோடர் மாட்டலைன்னா என்ன ஆகும்னா உள்ள ஸ்கிராச்சஸா ஒரு புள்ளி புள்ளியா தெரியும். ஒண்ணு நீங்க சார் புள்ளி புள்ளியா தெரியுது அப்படி போய் உங்க ஆபரேட்டர் சொல்லி உடனே அவரு டீகோடர் போய் வாங்கணும். டீகோடர் போய் வாங்கணும். உங்க கேபிள் டிவி ஆபரேட்டர் அவன் என்ன கேட்பான், வெள்ளக்காரன் ESPN ஸ்டாரும் எத்தனை கஸ்டமர் வச்சிருக்க, எனக்கு எவ்வளவு கொடுப்ப, ஒரு டீகோடர் பாக்ஸ் இவ்வளவு, மாசம் மாசம் எனக்கு எவ்வளவு கொடுப்ப. சோ இப்படி ஆரம்பிச்சதுதான் இப்ப டோர் டிவியா வந்து நிக்குது. மிகப்பெரிய வணிகமா மாறிடுச்சு. வணிகங்கிறத விட இது என்ன சொல்றது, எனக்கு இது வந்து இது நேர்மையான வணிகம் இல்லைன்னு சொல்லலாம். நாகரிகமா சொல்ல போனா நேர்மையான வணிகம் கிடையாது. சோ டிவின்றது நம்ம போட்டா ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஒரு பென்டிரைவ் போறோம், ஒரு கேஸ்லாம் பாக்குறோம், இல்ல ஒரு டீச்சர் ஆகாங்க, அவங்க ஏதாவது ஒர்க் ஷீட் போடுறாங்க, ஒரு கொஸ்டின் பேப்பர் டைப் பண்ணாங்க, அவங்க பென்டிரைவ்ல ஸ்டோர் பண்ணிட்டு அதே பண்ண முடியாது. அதுக்கு 800 ரூபா கட்டினா தான் நீங்க டிவியை ஓப்பன் ஆகும். ஸோ இந்த டிவி வந்து அன்லிமிட்டெட் வைஃபை, மாசம் 2000 3000 செலவழிஞ்சாலும் எங்களுக்கு கவலை இல்லை.
இதுக்கு 800 ரூபா ஓடிடிக்கு, இதெல்லாம் மஸ்ட், இதெல்லாம் கெட்டினாலே எங்களுக்கு பண பிரச்சனை இல்லை என்று சொல்பவர்கள் 10,799 ரூபாய்க்கு இந்த டிவியை வாங்கலாம். இல்லைன்னா தயவு செய்து இந்த டோர் டிவியை தவிர்த்து விடுங்கள். ஏன்னா உங்களுக்கு எப்பயுமே ஒரு நவீன சாதனம் அறிமுகமான சற்று பொறுங்க. உடனே பிளிப்கார்ட்ல போய் அது ஆன்லைன்ல போய் உடனே வெறும் 10,000 ரூபா தானேப்பா போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி செலவழிக்காதீங்க. சிறுதுளி பெருவெள்ளம் இப்படியே 10,000 10,000ன்னு எவ்வளவு அடிச்சுட்டு போயிடுவாங்க. 30 நாள் கழிச்சு அது செயல்படாதுன்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா? பணம் கட்டினா அந்த உண்டியில காசு போட்டுக்கிட்டே இருந்தா தான் அது வேலை பார்க்கும். ஸோ இதனுடைய ஓனர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரீம் பாக்ஸ் மீடியா தான் இது இன்ட்ரடியூஸ் பண்ண. ஸ்ட்ரீம் பாக்ஸ் மீடியா பின்னாடி இருக்கிறது ராகுல் சர்மா. ராகுல் சர்மா வந்து மைக்ரோமேக்ஸோட ஓனர். இந்த மைக்ரோமேக்ஸோட ஓனர் வந்து யாருன்னா நடிகை அசீனோட கணவர். நடிகை அசீன் உங்களுக்கு தெரியும், ஜெயம் ரவியோட சன்னா மகாலட்சுமி, சஞ்சய் ராமசாமி சூர்யா நடிப்பார்ல கஜினி, அதுலலாம் வந்து நடிகை அசீன் நடிச்சிருக்காங்களே, அவங்க தான். அவங்களும் இது ஓனர் மாதிரி தான். ஏன்னா அவங்க கணவரோட கம்பெனி தான் இது. ஸோ டோர் டிவி அசீனும் அசீனோட கணவர் தான் எதுவும் நேரடியா நிர்வாகம் பண்றாங்க, அதை பத்தி பேசுறாங்க, விளம்பரப்படுத்துறாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில இதெல்லாம் மெரிட்ஸ் டிமெரிட்ஸ் தெரிந்து கொண்டு இதை வாங்கணும். இவ்வளவு இருக்கு, தெரியாம போய் வெறும் 10,000 தானே, 43 inch 4K Dor OS, Dolby digital sound, எண்ணற்ற ஓடிடி, எண்ணற்ற கேமிங்ஸ் அப்படின்னு சொல்லி வாங்குனீங்கன்னா வாழ்நாள் பூரா கொத்தடிமைகளாக நம்ம பணம் கட்டிக்கிட்டே இருக்கணும். ஸோ இது சரி, எங்களுக்கு பிரச்சனையே இல்லை சார், மாசம் 10,000 ரூபாய் செலவழிப்போம் சார் வைஃபைக்கோ இதுக்கோ நாங்க ஓடிடிக்கோ எவ்வளவு வேணா செலவழிப்போம் சொல்றவங்களுக்கு இது பிரச்சனை இல்லை. இன்னும் எத்தனை எளியவர்கள் வீட்டுல கலைஞர் டிவி இருக்கு, பழைய கலைஞர் டிவி. ஸோ அதனால இதை வந்து நீங்க கவனமா இதெல்லாம் பரிசீலனை செய்து கொண்டு ஒரு டிவி வந்து உங்களோட முன் விளம்பரப்படுத்தப்படுதுன்னா அதனோட மெரிட்ஸ் டிமெரிட்ஸ் பார்த்து வாங்கணும்னு அன்போட கேட்டுக்கிறேன். இதே மாதிரியான சப்ஸ்கிரிப்ஷன் டிவிஸ் இன்னும் நிறைய வரும். நீங்க சற்று பொறுத்து இருந்தால் இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்காது, இவ்வளவு கட்டுப்பாடு இருக்காது, உங்களை வந்து கசக்கி புளியக்கூடிய விஷயங்கள் இருக்காது. ஸோ கொஞ்சம் சற்று பொறுத்து நல்ல சப்ஸ்கிரிப்ஷன் டிவி வரும்ட்டு வாங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த காணொலி விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.